தூத்துக்குடி கொத்தன தூக்கி போ. வெத்திலைக்கு தேவை சுண்ணாம்பு வட்டியா.
நின்று பாதி நிக்கிறீங்க செவிட்ட பத்தி ரெண்டு கொடுக்காம.
யூடியூபர் நம்பி கொடுங்க காசுகளை, எங்களை நம்பி
அவங்கள நம்பி கொடுப்போம். அவங்கள தெய்வங்கள், அவங்கள தெய்வங்கள் எங்களுக்கு.
அதான் கஷ்டம்னு வந்தா சொந்தக்காரங்களை நம்பி ஒன்றும் செய்யறாங்க, ஒரு உதவி செய்யறாங்க.
சும்மா நீ செய்யற அவளுக்கு மேல பழைய தூக்கி போடா, சரியா?
இப்படியான பொடிகள் தான் பொட்டையில பிடிக்குது தெரியுமா?
அப்படி இல்லை, இந்த பாண்டு எது ரெண்டிங்க அதுதான் செய்யணும்.
என்னடா அது சின்னுகள் எல்லாம் கிடக்கு, அது என்னடா அது? அது என்ன சின்ன இவங்களோ நீங்களோ எங்களுக்கு
அது குடிச்சு போட்டு போறான் உங்களுக்கு. சரி, நான் அப்போ யூடியூப் தொடங்க போறேன். ஏன்னா ஃபோன் நல்ல ஃபோன் இல்லை, சின்ன ஃபோன் தான் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐஃபோனும் இது கமரா இதுகளும் எடுக்கணும் எடிட் பண்றதுக்கு. எனக்கு அதுக்கு காசு தர்றீங்களா?
நீ உங்களை கண்ணுக்கு முன்னுக்கு நாசமா போறீங்களா உங்களை பார்த்து.
நாசமா போகக்கூடாதுன்னு சொல்றீங்களோ. எனக்கு ஒரு 4 லட்சம் தான், 4 லட்சம் தான் எனக்கு. இப்போ
என்னடா எவ்வளவு நேரம்? 3 லட்சம் இப்ப 4 லட்சம் மனுஷ கணக்குல கூட்டிட்டே போறீங்க.
அப்புறம் பாஸ்போர்ட்டை ஒழிச்சு வச்சா தான் சரி. இங்கேருந்து எவ்வளவு கஷ்டம், இங்கே வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியும். வெளிநாட்டு காசுல இங்கே ஊர் சுத்த வந்து போட்டு எனக்கு காட்டுற நீ.
நான் சிம்ரன் எங்களுக்கு கல்யாணம் நடந்தால் இந்த கோயிலுக்கு வரண்டு வேண்டினேன். அப்போ அம்மா ஏறி இறங்காத கோயிலே இல்லை.
அப்படியே ஏறி இறங்கி தான் என்னைய கண்டுபிடிச்சிருக்கீங்க.
உங்களை
கடவுளே, இவனுக்கு நல்ல புத்திய நீயாச்சும் கொடு.
நாங்கள் முந்தி இளமையில இங்கே தான், ஒரே இங்கே தான். நான் கோயில் ஐயா இருப்பார், ஐயா எங்களுக்கு தேவாரம் சொல்லி தருவார்.
அப்ப ஏன் இப்படி இருக்கு?
இது நாங்கள் என்னன்னு சொன்னால் இது வந்து எங்களை இந்த பழமை வந்து அப்படியே பேணப்பட்டு கொண்டு வருது அப்படியே காலங்காலமாக.
ஓகே ஓகே ஓகே.
இப்படியான கோயில் வழியே தான் அந்த சக்திகள் கூட இருக்கிறது தெரியுமா?
ஆ ஆ ஆ அதான் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வைஃப் கிடைச்சிருக்கா.
வைஃப் கிடைச்சிருக்கு. நான் எப்போ எனக்கு பிஆர் கிடைக்கும் இங்கே வரணும்னு இருந்தேன். நான் இங்கே வந்தால் தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கிணறெல்லாம் இருக்கேனே,
இது அப்போ இதுதான் கூட்டத்தில் காய்ச்சவங்கள அண்டைக்கு அந்த குரூப்பில் காய்ச்சி கொண்டு வந்தாங்க.
கப்பி போடாம வச்சிருக்கா, தண்ணி இருக்கேனே.
என்ன உழைச்சாலும் சிம்பிளாக இங்கே வந்தால் தான் எங்களுக்கு ஒரு திருப்தியாகவும் ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாகவும் இருக்கு. ஏன் இங்கே அங்கே சரி வராது சிம்ரன், கடைசி காலத்தில் இங்கே வரணும் இங்கே.
ம், இங்கேயா?
ஏன்
எனக்கு சரி வராதப்பா, இந்த வெயிலும் செட் ஆகாது எனக்கு.
அது எனக்கு சிம்ரன் ஆசை 50 வயசுக்கு அப்புறம் இஞ்சான் வந்து இருக்கணும்ன்ற ஒரு ஆசை.
அப்படி
நல்லா நல்லா.
உங்க ஊர்ல நிறைய பைத்தியக்காரர்கள் இருக்காங்க போல.
சி இல்லையே
அங்கே அந்த ரெண்டு காவாலி நின்று ஆடுது, அதுல
உவன் அவனை தெரியாது வேறண்டு அண்ணன் ஒடியன் அப்பன்.
திருந்தாதுகள் இதெல்லாம். ஆறு அவன் அந்த கல்யாணத்துல நின்றானே மூக்கு சிந்தி கொண்டு.
அவன் தான் அப்பன். இவன் திருண்டாதவள். ஐயோ இதுவால் அப்பவும் அப்படித்தான் இப்பவும் அப்படித்தான்.
வளர்ந்த மாதிரி வரலடா பைத்தியங்களுக்கெல்லாம்.
அந்த மற்றதெல்லாம் இப்படி எல்லாம் தெரியுது. அங்கே வர என்ன செய்து ரெண்டு பேரும் ரெண்டையும்
உனக்கு எத்தனை லைக் மாறுது பழமையா?
எனக்கு என்னடா என்ன முக்கியமான 20 லைக் வரும்.
இது லைக் இங்கே எனக்கு எத்தனை லைக் வந்திருப்பார்?
டேய் 999.
<laughs> நானும் கொண்டு போட போறேன் 1000.
இது இந்த வீடியோ கூட 999.
ஆ ஏன்
ஆறு ரசனை கட்டவன்.
விளங்கி இல்லை பரவாயில்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு இன்னொரு டிக்டாக் ஒன்று எடுத்தா இதில் எடுத்தா இதான் இப்போ ரெண்டிங்கில் இருக்கு.
ம் மச்சான் நீ மட்டும் தான் எடுக்க, எனக்கு எடுக்க மாட்டேன்.
வர்ற யாரு வியூஸ் கூட வருதோ அதான் நடக்கணும்.
நின்று பாதில நிக்கிறீங்க, செவிட்ட பத்தி ரெண்டு கொடுக்காம கோயிலுக்கு முன்னாடி ஆட்டம் காட்டி நிக்கிறான்.
வா இருக்க வா இருக்க வா.
தூத்துக்குடி கொத்தன தூக்கி போ வெத்திலைக்கு தேவை சின்னாம்பு வட்டியா. எடுத்தியா?
ஆ அடுத்து அடுத்து.
எடுத்து நீ வடிவா எடுக்கணும். உனக்கு நீ பொறாமையில எடுக்க மாட்டே வடிவ.
இல்லை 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 நல்லா தான் இருக்கு.
மணி கழுசான் இது எடுத்து கொடுக்க மாட்டான்.
ம்
இந்த கழுசானே இன்னும் ஒரு 100 லைக் எடுத்து கொடுக்கும்.
இப்படியான பொடிகள் தான் பொட்டையில பிடிக்குது தெரியுமா?
அப்படி இல்லை, இந்த பாட்டு எது ரெண்டிங்க அதுதான் செய்யணும்.
யாரு ஃபேன்ஸா?
போனேன் 5 வாரம்
தெரிஞ்சாடா?
பெரிய பாடா
பெரியப்பாவா?
டேய் டேய் என்னடா என்னடா செய்யறீ?
டிக்டாக்
டிக்டாக் அது என்னடா பாட்டு தூத்துக்குடி குத்தனார்
அது இப்போதான் ட்ரெண்டிங்கில் இருக்குது.
எல்லாரும் செய்யறானே அவனும் செய்யறானு கிடந்து.
ரெண்டிங்களே இருக்கும். இப்ப அண்ணன் பொடியன்னு சொல்லவே வெக்கமா கிடக்குறாங்க.
ஆ உங்களோட மகளும் செய்த வாண்டே பாட்டில்
சும்மா நீ செய்யறானே அவளுக்கு மேல பழைய தூக்கி போடா சரியா?
இந்த பாரு என்ன
30 வயசு பேர் ஆக்கடை செயற்பாடு இல்லை. 30 வயசா?
மரத்தை சுத்தி சுத்தி இப்ப டிக்டாக் எடுக்கிறாங்க. வேலைக்கு போக வழி இல்ல.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல இந்த வயலுக்கெல்லாம் பாத்தியெல்லாம் கட்டி போட்டு தானே பள்ளிக்கூடம் போய் படிச்சாங்க. அப்படி தானே நாங்கள் படிச்சாங்க.
அது சொல்லணும் உங்க அப்பா வளர்த்த வளர்ப்பு அப்படி.
கிழிச்ச வரும். எப்போ பெரியப்பா வந்து
இப்போதான் உனக்கு முக்கியம். என்னடா அது கழுசான், என்னடா கழுசான் அது?
டவுனுக்கு வித்தது வாங்கி
ஏன்னா ஒழுங்கு
டவுனுக்குள்ள கண்டதையும் போட்டு வைப்பாங்க, கண்டதையும் போட்டு சுத்தி யாரோட்டா நீ.
நீங்களும் தானே போட்டிருக்கீங்களா? அது எங்கிட்ட தரும் அந்த துணியில செய்த மாதிரி தான் இருக்கு.
அதுவும் இதுவும் உண்டாடா
டேய் உங்களை ஒழுங்கான உடுப்போல் போட மாட்டீங்களா என்ன?
எப்போ வந்தாங்க பெரியப்பா?
இல்லை வேலையை போயில, நீ வேலையை போயிலடா நீ.
இன்றைக்கு இவன் சின்னையப்படியன் ஃப்ரீ. அப்போ நானும்
நீ ஒவ்வொரு நாளும் தானடா ஃப்ரீயா இருக்கிறீங்க. ஆ
இவன் அங்கே அவன் சாந்தன்னமா.
அருவன் நீ சாந்தன்ட்டு
ஓ ம்
அப்பா தெரியுமா?
கொப்பரும் இப்படிதான் நான் முந்தி சரியா உன்ன மாதிரி தான் கொப்பரம்.
ம்
என்னோட என்ன படிச்சவன் முந்தி, என்னோட படிச்சவன் பள்ளிக்கூடம் பெற மாட்டான், ஒன்றும் பெற மாட்டான், திரிவான் உது வெளியே.
தம்பி. நீ கடுற காணாம எங்கட வீட்டு பிள்ளையும் கெடுத்துட்டு தெரியா சரியா?
இது நான் கெடுக்கணும்.
கேமரா பிடிக்க வந்துட்டு தான் கடுற காணாம அவனையும் சேர்த்து கெடுக்கிற.
போடா போய் பள்ளிக்கூடம் போடா.
டேய் தங்கம் தங்கம் தங்கம்
அவற்றை அளவு மாள்
டேய் நீ ஏன் அங்க அலம்புற?
தங்கம்.
நின்று
முயற்சிக்கு 30 வயசு வேற இப்போ டிக்டாக் செஞ்சு கொண்டு தெரியுது.
அங்க அதுகள் படிச்சு 18 வயசுல முடிச்சிட்டு மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அதால வேலை செஞ்சுட்டு இருக்குது.
நானும் வேலையை போறேன். நான் தான் பெரியப்பா.
நீ எங்க வேலைக்கு போற பாத தெரியலையே நீ வேலைக்கு போற மாதிரி.
இப்போ இந்த இந்த இல்லை, இந்த மேசம் வேலை இல்லை, ஆக்கள் இல்லை,
அதாவது ஒரு நாளே 2-3 வேலைன்னு செய்து வர்றா. வீட்டுல இருக்கிறதே இல்லை. நீங்களும் இங்க வீட்டுல தானே இருக்கிறீர்கள்.
வேலை இல்லை, அதால இருக்கவன்.
வேலை இல்லைன்னா நீ வேற வேலை ஒன்றும் இல்லையா உனக்கு?
அதான் வேற வேலை என்ன இருக்கு?
பெரிய இவங்க கவர்மெண்ட் ஜாப் மட்டும் தான் செய்வீங்க.
வேலை வேற என்ன இருக்கு? கவர்மெண்ட் ஜாப் படிச்சு போட்டு நான் இங்கே இருக்கிறேன், இந்த கவர்மெண்ட் தர்றேன்னு சொல்லிருக்காங்க. இப்போ யூனிவர்சிட்டி முடிஞ்ச கவர்மெண்ட் தர்றேன்னு.
கவர்மெண்ட் ஜாப்பை விட வேற ஜாப் இல்லையா இங்க உலகத்துல?
வேற வேலைக்கு கொஞ்சம் காசு வேணும், கட்டா தர மாட்டீங்கள். தங்கம்
என்ன தங்கமோ?
ஓ
நல்ல தங்கம்.
தங்கம் பயிரம் தான் ஒரு மாசம் கொண்டு பேங்க்ல வச்சுட்டு வருவேன்.
அது பேங்க்லேயே எடுக்க, வீட்டுக்கே எடுக்க மாட்டாங்களா? அதை எப்படி பேங்குக்கு எடுக்க போறாங்க? தங்கமும் தாயிரமும் பண்ணி
பாரன் ஜம்பரை நல்லா வழுக வழுக போட்டுக்கொண்டு ஏண்டா அடுத்தவனை நம்பி ஏண்டா இருக்கிறீங்க?
சுண்டக்கடை போட போறேன், கொஞ்சம் காசு தர்றீங்களா? சுண்டக்கடை போட போறேன் பெரியப்பா, கொஞ்சம் காசு தர்றீங்களா?
உன்னை நம்பி என்னண்டு தரது நான் காசு?
ஒரு 2 லட்சம் தாங்க, நான் திருப்பி
வயலுக்கு ரெண்டு ஆடிக்கொண்டு நிற்கிறேன், உன்னை நம்பி என்னண்டு தரது காசு?
அதை எடுத்து வச்சு ஸ்டாண்ட் வாங்கிட்டு நிப்பானே டிக்டாக் செய்ய.
சரி ஜூஸ் கடை போட போறேன், ஒரு 2 லட்சம் தாங்க. தான்
இவ்வளவு நாளும் ஒன்றும் செய்யல, இப்போ என்ன செய்ய போறா நீ?
இப்போ யூனிவர்சிட்டி முடிஞ்சு வேலை தருவாங்க தானே, அதை பார்த்தோம் நிற்கிறேன்.
அப்படி அவங்கள எப்படா வேலை தரது? நீங்க
தருவாங்க பெரியப்பா, தருவாங்க.
அங்க ஒழுங்கா எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களுக்கே கொடுக்கல, அரியர் வச்சு படிச்சு கிழிச்சு போட்டு உனக்கு வேலை தான் கிடைக்க போகுது.
சரி எனக்கு ஒரு 3 லட்சம் தாங்க, 3 லட்சம் தாங்க எனக்கு இருக்கா.
சரி இப்ப என்ன ஐடியால இருக்கு? என்னத்துக்கு 3 லட்சம் ரூபா?
சுண்டக்கடையில் போடுறேன் நான்,
சுண்டல் கடை விலங்கு இல்லை.
சுண்டல் கடையில போறதுக்கு 3 லட்சம் ரூபா?
சுயமாக ஒரு வேலை செய்யலாம்னு இருக்கிறேன். சுண்டக்கடையில் போட்டு இல்லாட்டி
ஓ தோர ஆக்கலைக்குள்ள வேலை செய்ய மாட்டீங்களோ?
அதுக்கே
ஜூஸ் கடை போடணும், அதுக்கு ஒரு 3 லட்சம் தாங்க. இல்லை
3 லட்சம் என்னது? அதுக்கு என்னது 3 லட்சம்?
ஜூஸுகள் அதுகள் பழங்கள் இதுகள் பண்ணணும் இல்லை, அதுக்கும் தாங்க.
நீ எல்லாம் செய்வியோ? அது
அப்பாட்ட கேட்டேன்னு தெரியல, அப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன் தாங்க.
உன்னை நம்பி என்னண்டு தர காசு?
இந்த வாயிலுக்கு டிக்டாக் செஞ்சுட்டு நிக்கிறோம், உன்னை அந்த காசு தந்து போட்டு நாங்க என்ன வாயை பாக்குறதா?
யூடியூபர் நம்பி கொடுங்க காசுகளை, எங்களை நம்பி வரோம்.
அவங்கள நம்பி கொடுப்போம். அவங்கள தெய்வங்கள், அவங்கள தெய்வங்கள் எங்களுக்கு.
அதான் கஷ்டம்னு வந்தால் சொந்தக்காரங்களை நம்பி ஒன்றும் செய்கிறாங்க, ஒரு உதவி செய்கிறாங்க. யாரும் ஒன்றும் தெரியாதவங்களுக்கு கொடுங்க கொண்டு. நீங்கள் ஒரு உதவியும் செய்ய மாட்டீங்களா, ஒன்றும் செய்ய மாட்டீங்களா, என்ன செய்கிறா எது செய்கிறான்னு மட்டும் வந்து இல்லைங்க. நான் டிக்டாக் வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்கு செய்ய வந்து
நீங்க ஒவ்வொரு நாளும் தானே பொழுத போகாட்டி கொண்டிருக்கிறீர்கள் இப்படி.
ஏன் பெரியப்பா
மற்றவங்க வேலைக்கு போயிட்டு ஃப்ரீ டைம்ல செய்வாங்க. நீங்கள் இதே தானே வேலையை செஞ்சு ஒவ்வொரு நாளும் தட்ட தட்ட வெறும் அப்படியே இங்கே வந்து நிற்கும் ஒரே.
இப்போ உலகத்துல மன உளைச்சல் கூடிக்கொண்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. உன்ன மாதிரி ஆக்கிறாளதான் உலகத்துல மட்டும் 7 லட்சம் பேர் சாகுறாங்களா, அது தெரியுமா?
ஏன் சாராங்க?
சூசைட் பண்றாங்க. உங்களை மாதிரி ஆக்கள் மண்டியை கிளறீங்க, உள்ளுக்கிறவங்க கிளறீங்க.
ஓ, உங்களுக்கு நல்லது சொன்னா நாங்கள் கிளற மாட்டேது.
இலங்கையில மட்டும் 2020ஆம் ஆண்டு 1900 பேர் செத்துருக்காங்க சூசைட் பண்ணி.
நீங்க ஒழுங்கா இருந்தா நாங்க என்ன உங்களை கேள்வி கேட்கிறோம்?
1 லட்சத்துக்கு 14 பேர் படி செத்து கொண்டு இருக்கிறாங்க உங்களை மாதிரி ஆக்கிறாள். எங்களுக்கு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி இப்படி கிடைக்கிற என்ன வேலை, என்ன வேலை இது?
ஏன்டா நீங்க கிடைக்கிற வேலையில போங்க. எவ்வளவு வேலையடா இருக்கு நாட்டுல, எவ்வளவு வேலை இருக்கு உங்களுக்கு?
அதான் போடுறேன் மேசன் இதுல போடுறேன். இன்றைக்கு கொஞ்சம் லீவ் இதுன்னு போட்டு சுயமா நான் ஒரு வேலை செய்ய போறேன், காசு தர்றீங்களோ எனக்கு?
இன்னும் என்னன்னு தார சுயமா?
என்ன நம்பி கொடுக்காருங்க, என்ன நம்பி ஒன்றும் தராருங்க, அதுல பொழுதுல காசு பிடிச்சோன்னு இருக்கும். ஒன்றும் செய்ய மாட்டேங்க, உதவியும் செய்ய மாட்டேங்க, என்ன செய்ய மாட்டேங்க. வந்தோடனே என்ன செய்கிறா ஏது செய்யறா, உங்களுக்கு பயத்திலேயே வீட்டை விட்டு ஓட வேண்டி இருக்கலாம்.
வீடு வாசல் இருக்குதானே இந்த காட்டுக்குள்ள பணம் வரத சுத்தி சுத்தி ஆடிட்டு நிக்கிற சின்ன குழந்தை கணக்கா.
அது என்னடா அது சின்னுகள் எல்லாம் கிடக்கு? அது என்னடா அது? அது என்ன சின்ன இவங்களோ நீங்களோ?
அது குடிச்சு போட்டு போறோம் உங்களுக்கு. நாங்கள் இந்த குடிக்கிறது இந்த இந்த
டேய், நாங்களும் இங்க வார சந்தோஷமா இருக்கணும்.
அதான் நீங்க சந்தோஷமா இருந்தா இருங்கோணப்ப, ஏன் எங்களை பற்றி விசாரிக்கிறீர்கள்?
ஐயோ, நீ உங்களுடைய கண்ணுக்கு முன்னுக்கு நாசமா போறீங்களா? உங்களை பார்த்து
நாசமா போகக்கூடாதுன்னு சொல்றீங்களோ? எனக்கு ஒரு 4 லட்சம் தான், 4 லட்சம் தான் எனக்கு. இப்போ
என்னடா இவ்வளவு நேரம் 3 லட்சம் இப்ப 4 லட்சம் மனதில கணக்குல கூட்டிட்டே போறியா அப்படியே.
எனக்கு ஜூஸ் கடை போடணும், நான் ஒரு ஜூஸ் கடை போட்டு உழைக்க போறேன். சுயமா தெரியும்.
நல்ல வேலை சிம்ரன். எங்களோட பிள்ளைகள் இங்கே இல்லை இருந்திருந்தா
ஜூஸ் கடையை போட்டு நீ தான் ஜூஸ் குடிப்ப.
உங்களோட பிள்ளை என்ன செய்யணும்? உங்களோட பிள்ளை என்ன செய்யணும்?
போய் பார்த்து அதில் நிற்கிறதுக்கு நேரம் இல்லாமல் தெரியுதுகள் உழைச்சி கொண்டு.
எத்தனை வயசு?
அதுக்கு இப்பதான் 23 வயசு.
அங்க வேலை வாய்ப்பு இருக்குது, அதால் போகுதுகள்.
டேய் இங்கேயும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு.
தேட பஞ்சு உங்களுக்கு எல்லாம்.
வேலைக்கு போக பஞ்சு எப்போ பார்த்தாலும் போனேன் தட்டி கொண்டு இருக்கிறது போனேன்.
வேலை போ பஞ்சியில். அதான் எங்களுக்கு ஒரு உதவியலும் செய்யறாருங்க.
இந்த இந்த பெரிய காணி இருக்குது, நீ தோட்டம் செய்ய மாட்டேங்குது.
இதோ இந்த காணி எல்லாம் இதெல்லாம் செய்து முடிச்சாச்சு. அது அப்பா செய்து கொண்டிருக்கிறான். அங்கால காணி அங்கால எடுக்க போய் பெரிய பிரச்சனையா போடு. அது தெரியுமா உனக்கு? உனக்கு ஒன்றும் தெரியா?
நீ எங்க போனாலும் பிரச்சனை என்னடா உனக்கு உன்னால அந்த ஆள் படுற பாடு உன்னை வச்சு கொண்டு
உன்னை பெத்ததுக்கு இதே மாதிரி 2-3 தென்னை மரத்தை வச்சு
அப்ப இருக்க ஒரு 1 லட்சம் கடன் இருக்கு, அதையாவது கொடுக்குறீங்களே.
ஏன் நாங்க கொடுக்கணும் அவருக்கு?
எங்களை கேட்டவங்க அப்புறம் கடன் வாங்கினது.
அதான் அவன் ஒரு கோதாரையும் செய்யாருங்க. அப்ப பேருந்து எங்களை வந்து கேட்டோம் நிற்கிறீர்கள். நாங்க டிக்கெட் சிரமம் சிரமம் நாசமா போறோம். ஒன்றும் செய்யாருங்க, உதவியல் செய்யாருங்க, ஒன்றும் செய்யாருங்க. அள்ளி அள்ளி கொடுங்க, ஜூட்டு பசங்க மட்டும் அள்ளி அள்ளி கொடுங்க, கொடுங்க செய்வாங்க.
அவங்கள எங்களோட தெய்வங்கள்ரா, அவங்கெல்லாம் எங்களுக்கு தெய்வங்கள்.
அப்ப நாங்கள் அப்ப என்னதுக்கு?
அவையில் இல்லாட்டி எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியும். இங்க
ஆ
யார் கஷ்டப்பட்டு இருக்கிறான் யார் என்ன செய்ய ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு.
சரி, நான் அப்ப யூடியூப் தொடங்க போறேன். ஏன்னா ஃபோன் நல்ல ஃபோன் இல்லை, சின்ன ஃபோன் தான் இருக்குது. எனக்கு ஒரு நல்ல ஒரு ஐஃபோனும் இது கமரா இதுகளும் எடுக்கணும் எடிட் பண்றதுக்கு. எனக்கு அதுக்கு காசு தர்றீங்களா? நாலு அது சரியில்லை, சரியில்லை, சின்ன ஃபோன் சரியில்லை.
இப்ப டிக்டாக் செய்ய எங்க இருந்து வந்த இந்த போன்? அந்த போனே செய், அதுல செய் முதல்ல ஒழுங்கா செய்ய முதல்ல செய்யறியான்னு பாப்போம் முதல்ல. அதுக்கப்புறம் யோசிப்போம் மத்ததெல்லாம்.
உங்க சார் உங்களுக்கு தர விருப்பமே இல்லை. நான் நல்லா வரணும் மட்டும் உங்களுக்கு ஆசையும் இல்லை, ஒன்றும் இல்லை. 10-15 கேள்விகளை மட்டும் எழுதி கொண்டு வாரது. இன்றைக்கு தான் கேட்கறது. எப்போ போறீங்க சொல்லுங்க, எப்போ போறீங்க, எப்போ போறீங்க?
நாங்க நிற்கிறாள் உனக்கு என்ன
அப்போ நான் வந்தது கேட்டு நானா உன்னை உங்களை? ஆ உன்னை நான் கேட்டு நானோ பெரியப்பா, உன்னை நான் கேட்டு நானோ?
மரியாதை இல்லாம?
நீ வந்தா கோயிலை சுத்தினா பார்த்து போட்டு போவேன். ஒரு காசும் தர மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன், வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன். கேள்விகளை மட்டும் கேட்டு பிடிச்சோண்டு இரு. வெளுக்கிடுங்க போங்க.
பாத்தீங்களா வளர்த்திருக்க வளர்ப்பு உங்களோட அண்ணன்
ம்
சரி நான் போவோம்பா.
எப்படி வாடா போடான்னு கேள்வி கேட்கிறான்.
நல்ல போல எங்கட பிள்ளைகள் இஞ்சால இல்லை.
போ. ம்
இதுகளுக்கு நடுவுல நம்ம பெற்றுக்கிட்டு வளர்ந்துருந்தா யோசிச்சு பாருங்க.
ம் பெத்து விட்டது வளர்ந்துருந்தா சரி.
எங்க ஒப்பர் நிற்கிறார வீட்டை?
அப்பாட்ட 5 பேருங்க பெரியப்பா, அப்பாவுக்கு ஏலாது. நீ என்ன பெட்டின்னு சொல்லி ப்ரெஷரை ஏற்றி அந்த ஆள் ஏலாச்சியா?
அந்த அந்த அளவுக்கு உன்னால தாண்டா இயலாம இருக்கு.
இனி நீ போய் நீ கிடற போறா போல இருக்குது.
வந்து பார்த்துருக்கு. நிக்கிற ஒப்பர் நிற்கிறாரா முதல்?
இங்கப்பா பெரியப்பா, கொப்பர் இல்ல, அப்பா இல்ல, இப்ப என்ன எங்க போற? என்ன எப்படி சொல்ல புரியும்?
ஒப்பர்கிட்ட தான் போனோம், அவருக்கு கொடுத்தா சரி எல்லாம்.
1 லட்சம் கடன் இருக்காத முதல் கட்டு. நீ உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பின காசுகள் எல்லாமே இருக்கு.
ஹலோ
என்ன சொல்லி போட விட்டு ரிங் டோனை பேர நான்
ஓ ஆ சரியா.
வந்தா வந்த பார்த்து போட்டு போங்க. அவன் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு, அது இருக்கு, நீங்க தப்பிச்சிங்க. இங்க நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு உங்களுக்கு தெரியுமோ? ஆ ஏதாவது ஒரு உதவி செய்றீங்களா அவங்களுக்கு? ஒன்றும் செய்ய மாட்டீங்க. இப்ப இன்னும் ஓடிக்கொண்டு தாண்டா இருக்கு. ஆனா தங்க துளைஞ்சு போனவனே அவங்க போட்டாங்க. வா வா. அதுதான் சினேகம் வந்து இருக்குது, ஒன்றும் உதவா எனக்கு என்று வாச்சும் ஒன்றும் உதவாது. இனி அவன் போய் பத்த வைக்க போறான் அப்பாவுக்கு. அந்த ஆள் ஏற்கனவே என்ன போட்டு துவைக்கிறது, இனி போட்டு சித்தப்பா பெரியப்பா நான் போகிற பாஸ்போர்ட்டை ஒழிச்சு வச்சா தான் சரி. இங்கேருந்து எவ்வளவு கஷ்டம், இங்கே வாழ்றது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு தெரியும். வெளிநாட்டு காசுல இங்கே ஊர் சுத்த வந்து போட்டு எனக்கு காட்டுறேன் நீ. அவா எந்த துணியில மிச்சத்தை அவா போட்டு உடுப்பு தைச்சு போட்டு இந்த துணி எங்க வாங்குவீங்க? உடுப்பு பண்றது கூட காசு தர மாட்டீங்கடா நீங்க. கேள்வி எழுதி கொண்டு வர்றது, இவரை கண்டா இந்த கேட்கும், அவரை கண்டா அவர் கேட்கும். அட துளைஞ்சு வாடா வா, அதை போட்டு துளைஞ்சு வா, ஓடிக்கொண்டே இரு. வர்றது இவன் என்ன திருப்பி வரப்போறான் போல இருக்கு. அப்பாவோட வாரானோ?
ஸ்டாண்ட் சைஸ்ல வந்து இல்ல கேமரா பிடிக்க வந்து என்னடா
அக்கா
அவ மட்டும் கைட்டு.
டேய் போற போற போற. இங்க மஜி மஜி இங்க
சரி, 1 2 3.
தூத்துக்குடி குத்தாளர் தூக்கி அவ்வளவுதானே?
ஃபேன்ஸ் அது கிடையாது.
ஜோன் வாங்க. என்ன பாட்டு இது? ரெண்டு உடனே கிளாஸ்டா. இப்ப பெரியப்பா வந்து நீங்க
நான் இப்பதான் வந்தனா எனக்கு இதுதான் முக்கியம். அப்போ
நீ அடி வாங்க போற நீ.
இது என்னடா என்ன கலிசான
ஸ்டைல் புள்ளிங்க.
சரி, என்னடா அது கழுசான், என்னடா கழுசான் அது டவுனுக்கு.
இது டவுனுக்கு விற்கிறாங்க வாங்கினா அடி வாங்க போற வெயில். ம் ம்
சரி, ஓகே,
அவனால கண்டதையும் போட்டு விற்பானுங்க. எதனாலும் வாங்கி போட்டு திருவியா நீ ரோட்டால?
அந்த துணியில இருந்து தான் தச்ச மாதிரி இருக்கு. அடி வாங்க போற அடி.
அதே ஜீன்ஸ் தான்.
சரி
பெரியம்மாவா தான் போட்டிருக்கான்.
பெரியம்மா பெரியம்மா நீங்களும் தானே போட்டிருக்கிறீங்க
அது முதல் மாட்டாடா.
கிட்டத்தட்ட. போம். ம்.
சரி.